வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாத் எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா பதினோரு ஏக்கரா இருக்குதுங்க. பதினோரு ஏக்கராவில் உங்களுக்கு ஒரு ஏக்கரா வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாமுங்க. ரெண்டு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாம், மூணு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாம், நாலு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு ஏக்கராவுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. கட்ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வார் இதுதானுங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் வர்ற மாதிரி இருந்ததுன்னா மதுக்கரைங்க. மதுக்கரை வழியாக வந்துக்கலாங்க. மதுக்கரை, நாச்சிபாளையம், நாச்சிபாளையத்துக்கு அடுத்தது வழுக்குப்பாறை. இல்லைன்னா ஒத்தக்கால் மண்டபம், நாச்சிபாளையம், வழுக்குப்பாறைங்க. அந்த வழியாக வந்துக்கலாம். ஒத்தக்கால் மண்டபத்து வழியாகவும் வரலாம். நீங்கள் மதுக்கரை ரோட்டில் வந்து நாச்சிபாளையம் வந்து வழுக்குப்பாறை வந்துக்கலாமுங்க. இது வழுக்குப்பாறையில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஏக்கரா ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நெகாஷிபிள் ஆகும். உங்களுக்கு ஒரு ஏக்கரா முதல் ஐந்து ஏக்கரா வரை, பத்து ஏக்கரா வரை எடுத்துக்கலாமுங்க. மொத்தம் பதினோரு ஏக்கராங்க டோட்டல் ஏரியா.
ஒரு போரு,
ஒரு போரு, தனி கிணறுங்க, சர்வீஸு, ஏழு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு எல்லாம் இருக்குதுங்க. பியூர் செம்மண் காடுங்க. இதில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. ஒரு ஏக்கராவிலேருந்து மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாமுங்க.
ஒரு நாற்பது தென்னை மரம் வச்சு, நாற்பது ஐம்பது தென்னை மரம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போகிற வீடியோ அப்பப்போ வரும். வேறு எந்த ப்ராப்பர்ட்டி வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு நம்ம நல்ல முறையாக பண்ணி கொடுக்கலாமுங்க. கிணத்துக்கடவுலேயும் நிறையா பூமி இருக்குதுங்க. வேணுன்னா சொல்லுங்கள், நேராக விசிட் பண்ணுங்கள், பூமி காட்டுற பாருங்கள், பிடிச்சா பண்ணிக்கலாம். இந்த பூமி ஒரு ஏக்கரா ஒரு கோடியே பத்து லட்சம் நெகாஷிபிளுங்க. பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். அங்கே இருக்குது பாருங்க, அது பாறைங்க. அந்த பாறையெல்லாம் தரமாட்டாங்க. அந்த பாறையை அப்படியே அவங்க வச்சுக்குவாங்க. நம்ம நல்ல பூமியை எடுத்துக்கலாமுங்க. பாறைக்கு இந்த புறம் தான் காடுங்க. அதுக்கு பாறைக்கு சம்மந்தம் இல்லைங்க. நம்ம இந்த புறமாக எடுத்துக்கலாம். நல்ல பூமியாக நீட்டாக பார்த்து எடுத்துக்கலாமுங்க. பதினோரு ஏக்கராவில் உங்களுக்கு எந்த சைடு வேணாலும் எடுத்துக்கலாம். நல்ல பூமி வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குதுங்க. வேறு ஏதாவது பூமி விற்கிறதுனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடு இருந்தாலும் சொல்லுங்கள், விற்கிறதுனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு நல்ல முறையாக பண்ணி தரோமுங்க. மிக்க நன்றி.